Vijay வந்த உடனே நான் வந்து பதற்றம் அடைகிறேன். தொண்ணூறுகளில் நான் பேசிய பேச்சை எல்லாம் இப்போது இருக்கிற கத்துக்குட்டிகளுக்கு யாருக்கும் தெரியாது. எங்களோடு நீங்கள் போட்டி போட முடியாது, ஏனென்றால் நான் உங்களுக்கு போட்டியாக இல்லை, போட்டிக்கு நான் வந்ததும் இல்லை.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியதும் சமூக ஊடகங்களிலே என்ன பேசுகிறார்கள் என்றால், தலித்துகள் பெருவாரியாக அவர் பக்கம் போகிறார்கள். எவனாவது ஏதாவது உளறிக்கொண்டிருக்கட்டும், அதை பொருட்படுத்தவே வேண்டாம், என்ன வேணாலும் சொல்லட்டும், அது ஒன்றும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தப் போவதில்லை. ஏனென்றால் அது உண்மை இல்லை, அதனால் அது பாதிப்பை ஏற்படுத்தாது. தமிழ்நாட்டு அரசியலில் பல பேர் புறப்பட்டு இருக்கிறார்கள். அடுத்த முதலமைச்சர் நான் தான், நாம் ஆளுங்கட்சியும் இல்லை, நாங்கள் தான் அடுத்த முதலமைச்சர் என்று தம்பட்டம் அடிக்கிற கட்சியும் இல்லை. தேர்தலுக்காகவே நாங்கள் கட்சி தொடங்கவில்லை. எங்கள் களத்தில் அதிகாரமும் ஒரு தேவை, அவ்வளவுதான். அதிகாரத்திற்காக மட்டுமே நாங்கள் கட்சி தொடங்கவில்லை, பொது வாழ்க்கைக்கு வரவில்லை. முதலமைச்சர் நாற்காலியை குறிவைக்கிறார்கள், ஆனால் உண்மையான அதிகாரம் டெல்லியில் தான் இருக்கிறது, பிரதமர் பதவியில் தான் அதிகாரம் இருக்கிறது. நம்மளை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கே அவங்களுக்கு ஒரு புரிதல் தேவைப்படுகிறது. சாதியவாதிகளால் நம்மை புரிந்து கொள்ள முடியாது, மதவெறியர்களால் நம்மை புரிந்து கொள்ள முடியாது, அதிகார பசிகொண்டு ஆட்டம் போடக்கூடியவர்களால் நம்மை புரிந்து கொள்ள முடியாது. வெறும் அதிகாரத்திற்காகவும் பொருளாதாரத்திற்காகவும் மயங்கி கொள்கைகளை விட்டு போகிற, விலகி போகிற சராசரி அரசியல்வாதிகள் இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதுதான் முக்கியம்னா, திமுகவோட இந்த சீட்டுகளுக்காக தான் நான் நினைக்கிறேன் கூட்டணி வைக்கிறோம், அவங்களோட ஒட்டிக்கிட்டு இருக்கிறோம்னா, அதை விட கூடுதலாக தர்றதுக்கு எவ்வளோ பேர் தயாராகவும் இருக்கிறாங்க, பேசியும் பார்த்தாங்கல்ல. அது அதுதான் முக்கியம். நாங்கள் ஓடி இருப்போம். உறவு வைத்திருக்கிறார்கள், கூட்டணி உறுதியாக இருக்கிறார்கள், திமுகவுக்கு முட்டு கொடுக்கிறார்கள், திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். இதுதான்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நாம் ஆளுங்கட்சியும் இல்லை, நாங்கள் தான் அடுத்த முதலமைச்சர் என்று தம்பட்டம் அடிக்கிற கட்சியும் இல்லை. மக்களுக்காக எதையுமே செய்யாமல் கட்சி தொடங்கியதும் முதலமைச்சர் என்று விரும்புகிற தம்பட்டம் அடிக்கிற பல பேர் தமிழ்நாட்டில் உண்டு.
மக்களாக பார்த்து முடிவு செய்ய வேண்டும். இவர்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், இவருடைய கொள்கை பார்வை, இவர்கள் வகுத்திருக்கிற செயல் திட்டங்கள், இவர்கள் ஆற்றியிருக்கிற களப்பணிகள், இவர்களின் தியாகம், இவர்களின் கொள்கை உறுதிப்பாடு, இவற்றையெல்லாம் நாங்கள் சீர்தூக்கி பார்த்ததில் இவர்தான் எங்கள் முதலமைச்சர் என்று மக்கள் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டு அரசியலில் பல பேர் புறப்பட்டு இருக்கிறார்கள். அடுத்த முதலமைச்சர் நான் தான், நானும் தான் ரவுடி, நானும் தான் ரவுடி என்று வடிவேல் சொல்லுவதை போல நானும் தான் முதலமைச்சர், நானும் தான் முதலமைச்சர் என்று பல பேர் தமிழ்நாட்டு அரசியலில் புறப்பட்டிருக்கிறார்கள். நாம் அதிகார பசி கொண்டு அரசியலுக்கு வந்தவர்கள் அல்ல, கொள்கை பசியோடு களத்திலே நிற்பவர்கள். மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்கிற தொண்டுள்ளத்தோடு களத்திற்கு வந்தவர்கள். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை காரல் மார்க்ஸ் போன்ற மாமனிதர்களின் கொள்கைகளை கற்று கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்டு அந்த கொள்கைகளை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும், மக்களை அதற்கு தயார்படுத்த வேண்டும், மக்களை அரசியல் படுத்த வேண்டும், மக்களை அமைப்பாக்க வேண்டும் என்கிற வேட்கையோடு பொது வாழ்க்கைக்கு வந்தவர்கள் நாம். நமக்கு மற்றவர்களுக்கும் உள்ள வேறுபாடு இதுதான். எங்கள் பயணத்தில் தேர்தலும் ஒரு செயல் திட்டம், அவ்வளவுதான். தேர்தலுக்காகவே நாங்கள் கட்சி தொடங்கவில்லை. எங்கள் களத்தில் அதிகாரமும் ஒரு தேவை, அவ்வளவுதான். அதிகாரத்திற்காக மட்டுமே நாங்கள் கட்சி தொடங்கவில்லை, பொது வாழ்க்கைக்கு வரவில்லை. எங்கள் இலக்கு சமத்துவ சமூகத்தை கட்டமைக்க வேண்டும் என்பதுதான். முதலமைச்சர் நாற்காலி இல்லை. அண்மையிலே நான் ஒரு தெளிவை தோழர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக ஒன்றை சொன்னேன். எல்லோரும் முதலமைச்சரை முதலமைச்சர் நாற்காலியை குறிவைக்கிறார்கள். ஆனால் உண்மையான அதிகாரம் டெல்லியில் தான் இருக்கிறது. பிரதமர் பதவியில் தான் அதிகாரம் இருக்கிறது. அதை தமிழ்நாட்டில் இருக்கிற சில தலைவர்கள் உணர மறுக்கிறார்கள். அது ஏன் என்று விளங்கவில்லை என்று நான் சொன்னேன்.
அதையும் சில பேர் விமர்சிக்கிறார்கள். எதையாவது விமர்சிப்பது. உங்களோடு நாங்கள் போட்டி போடவில்லை முதலமைச்சர் நாற்காலிக்காக என்று சொல்லுகிறோம். ஆனாலும் நம்மைத்தான் அவர்கள் முதல் எதிரியாக வைத்து அரசியல் செய்கிறார்கள். எதை பேசினாலும் அதை விமர்சிக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தி என்பதற்கு இதை விட வேறு என்ன சான்று வேண்டும்? இதை கொள்கை பகைவர்கள் புரிந்திருக்கிறார்கள். அதனால் சீண்டிக்கொண்டே இருக்கிறார்கள். நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சும்மா இப்படி ரெண்டு பேர் சத்தம் போட்டு இருந்தீங்கன்னா, விளையாண்டுக்கிட்டு இருந்தா கூட thirumavalavan முன்னால் சண்டை அடித்து கொண்டார்கள், ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு எல்லாம் கேமராவை எடுத்துட்டு அலைகிறாங்க, திரியிறாங்க. எங்கேயாவது திருமாவளவன் பின்னாலே போகணும். thirumavalavan முன்னால் யார் என்ன பேசுகிறார்கள், என்ன செய்கிறார்கள், இதை படம் பிடித்து காட்ட வேண்டும். நம்முடைய உழைப்பையோ, நம்முடைய பங்களிப்பையோ, நம்முடைய போராட்டத்தையோ, நம்முடைய கொள்கை உறுதிப்பாட்டையோ, தன்னலமற்ற பொது வாழ்க்கையையோ வெளிச்சத்தில் காட்ட வேண்டும் என்று விரும்பாதவர்கள் எப்படியாவது நம்மை பலவீனப்படுத்தி காட்ட வேண்டும் என்பதிலே குறியாக இருக்கிறார்கள். அதற்கு ஒரே காரணம், நாம் உண்மையான அம்பேத்கரின் பிள்ளைகளாக இருக்கிறோம், உண்மையான பெரியாரின் பிள்ளைகளாக இருக்கிறோம். போலியாக இல்லை, உதட்டளவில் இல்லை, பிழைப்புவாத அடிப்படையில் இல்லை, உண்மையான அம்பேத்கரின் பிள்ளைகள். அதை புரிந்து கொள்வதற்கே அம்பேத்கரை படித்தால் தான் புரிந்து கொள்ள முடியும். நம்மளை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கே அவங்களுக்கு ஒரு புரிதல் தேவைப்படுகிறது. சாதியவாதிகளால் நம்மை புரிந்து கொள்ள முடியாது, மதவெறியர்களால் நம்மை புரிந்து கொள்ள முடியாது, அதிகார பசிகொண்டு ஆட்டம் போடக்கூடியவர்களால் நம்மை புரிந்து கொள்ள முடியாது. குடிப்பழக்கம் உள்ளவனுக்கு எல்லாரையும் பார்த்தாலும் அவனும் குடிகாரனாக தான் இருப்பான்னு நினைப்பான். பீடி சிகரெட்டு குடிக்கிறவனுக்கு மற்றவங்களை பார்த்தாலும் இவன் அப்படின்னு திருட்டுத்தனமாக சி பீடி சிகரெட் குடிப்பான் அப்படின்னு நினைப்பான் மனசுக்குள்ள.
அதுபோல அரசியல் களத்தில் இருப்பவர்கள் அவர்கள் எந்த கோணத்தில் அரசியலை பார்க்கிறார்களோ அப்படி நம்மையும் அளவீடு செய்கிறார்கள், மதிப்பீடு செய்கிறார்கள். அது எப்படி இந்த சாதியில பிறந்துட்டு திருமாவளவன் கரிமீன் திங்காம இருக்கிறாரு, இது அவனுக்கு வியப்பாக இருக்கிறது. ஆனால் அதுதான் உண்மை. அது எப்படி அரசியல் இருந்துகிட்டு இவர் குடிக்காம இருக்கிறாரு, எல்லாரும் குடிக்கிறானே, அது அவனுக்கு வியப்பாக இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் அதுதான் உண்மை. அதை போல்தான் வெறும் அதிகாரத்திற்காகவும் பொருளாதாரத்திற்காகவும் மயங்கி கொள்கைகளை விட்டு போகிற, விலகி போகிற சராசரி அரசியல்வாதிகள் இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சி. எல்லாரும் அவன் என்ன செய்யறானோ அது மாதிரி நாம செய்வோம்னு எதிர்பார்க்கிறான். இப்படி ஆசை காட்டினா வந்துருவான், இதை சொன்னா வந்துருவான், அதை சொன்னா வந்துருவான். அதுதான் முக்கியம்னா திமுகவோட இந்த சீட்டுகளுக்காக தான் நான் நினைக்கிறேன் கூட்டணி வைக்கிறோம், அவங்களோட ஒட்டிக்கிட்டு இருக்கிறோம்னா அதை விட கூடுதலாக தர்றதுக்கு எவ்வளவு பேர் தயாராகவும் இருக்கிறாங்க, பேசியும் பார்த்தாங்கல்ல. அது அதுதான் முக்கியம். நாங்கள் ஓடி இருப்போமே. அந்த முடிவெடுப்பதற்கு என்ன பெரிய சிரமம்? அது எங்களுக்கு முக்கியமில்லை. எங்கள் தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கை வழியிலே இறுதி மூச்சு வரையில் இயங்குவதுதான் எங்கள் இலக்கு. இவர்களெல்லாம் தொடர்ந்து இந்த இயக்கத்தை பற்றி விமர்சிக்கிறார்கள். அவங்க சொல்ற ஒரே குற்றச்சாட்டு, திமுகவோடு இவர்கள் வந்து உறவு வைத்திருக்கிறார்கள், கூட்டணி உறுதியாக இருக்கிறார்கள், திமுகவுக்கு முட்டுக் கொடுக்கிறார்கள், திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். இதுதான். இதற்கு நான் பல விளக்கங்களை ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். ஏன் காங்கிரஸோடு இருக்கிறோம்? சில கூமுட்டைகள் சொல்வார்கள், காங்கிரஸ் தமிழர்களுக்கு எதிரி, அந்த காங்கிரஸோடு திருமாவளவன் கைகோர்த்து நிற்கிறார். ஈழத்தமிழர் பிரச்சனையிலே காங்கிரஸோடு நமக்கு முரண்பாடு உண்டு என்பதை யாரும் மறுக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு இந்தியாவின் பேராபத்தாக இருக்கிற பாரதிய ஜனதாவை வீழ்த்துவதற்கு நமக்கான நட்பு சக்தி காங்கிரஸ் தான், ராகுல் காந்தி தான், இந்தியா கூட்டணி தான். அதிலே இடம்பெற்றுள்ள இடதுசாரிகளும் திராவிட முன்னேற்ற கழகமும் இஸ்லாமிய கட்சிகளும் சிறுத்தைகளின் நட்பு சக்திகள். நடிகர்கள் கட்சி தொடங்கும் போதெல்லாம் சிலர் நம்மை சீண்டுகிறார்கள். விஜயகாந்த் வந்தபோது சொன்னார்கள், எல்லாம் எஸ்சி இளைஞர்கள் தான் அவர் பின்னால போறாங்க. அதுல என்ன அர்த்தம் இருக்குன்னா, எஸ்சி சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் அரசியல் விழிப்புணர்வு இல்லாதவர்கள், வெறும் சினிமா கவர்ச்சிக்கு மயங்கக்கூடியவர்கள், அதனால் அவர்கள் ஓடிவிடுவார்கள். விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவர் என்கிற அளவுக்கு உயர்ந்தார். ஆனால் சிறுத்தைகள் அங்குலம் அங்குலமாக வளர்ச்சி அடைந்து வந்தோம், வலிமை பெற்று வந்தோம், பலவீனப்படவில்லை. ஆனால் அப்போது அப்படி ஒரு பிரச்சாரம் செய்தார்கள், இப்போதும் அதை செய்கிறார்கள். விஜய் வந்தவொடனே நான் வந்து பதற்றம் அடைகிறேன். தொண்ணூறுகளில் நான் பேசிய பேச்சை எல்லாம் இப்போது இருக்கிற கத்துக்குட்டிகளுக்கு யாருக்கும் தெரியாது. ஏதோ வெறுமனே சில இடங்களுக்காக மட்டுமே நாம் கட்சி தொடங்கி இருக்கிறோம், திமுகவோடு அதிமுகவோடு நாம் கூட்டணி வைத்திருக்கிறோம் என்று தவறான மதிப்பீடுகளை முன்வைக்கிறார்கள். நம்முடைய வரலாறு அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் திடுமென பிறரால் நியமிக்கப்பட்ட தலைமையாக மாறி வந்தவர்கள். thirumavalavan வேர்க்கால் மட்டத்திலிருந்து அங்குலம் அங்குலமாக வளர்ந்து நிற்பவன். முப்பத்தைந்து ஆண்டு கால அனுபவம் அரசியலில் உண்டு. இருபத்தைந்து ஆண்டு கால தேர்தல் அரசியல் அனுபவம் உண்டு. நம்மை சீண்டி பார்க்கிறார்கள். அவர்கள் சீண்டட்டும், ஆனால் நம்மை குறைத்து மதிப்பிடுகிறார்கள். சராசரி அரசியல்வாதிகளைப் போல நம்மை விமர்சிக்கிறார்கள். எனது அருமை தோழர்களே, நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியதும் சமூக ஊடகங்களிலே என்ன பேசுகிறார்கள் என்றால், தலித்துகள் பெருவாரியாக அவர் பக்கம் போகிறார்கள். ஒருவேளை அப்படி அவர்கள் போனால் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்றுதான் பொருள். கொள்கை இல்லா பதர்கள் என்றுதான் பொருள். கொள்கை புரிதல் இல்லாத பதர்கள் என்றுதான் பொருள். பதர்கள் போகிறது என்பதற்காக எந்த விவசாயியாவது கவலைப்படுவானா?
விடுதலை சிறுத்தைகள் கட்சியை விட்டு வெளியே போகிற ஒருவன் கொள்கை ரீதியாக திருமாவளவனை விமர்சிக்கிற வலிமை உள்ளவனாக ஒருபோதும் இருக்க மாட்டான், வாய்ப்பில்லை. நான் ஒன்று ரெண்டு பேர் மேல நடவடிக்கை எடுத்தான் அவனுங்க போய் சங்கராச்சாரி காலில் விழுந்து பிஜேபிக்கு போய் அப்படியே ஆர் எஸ் எஸ் சங்கிகளாக மாறிவிட்டார்கள். என் மீது நம்பிக்கை வைத்த என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள், புரட்சியாளர் அம்பேத்கரை தலைமையாக ஏற்றுக்கொண்டவர்கள், திருமாவளவனை அண்ணனாகவும் புரட்சியாளர் அம்பேத்கரை தலைவனாகவும் ஏற்றுக்கொண்டவர்கள் தான் என்னோடு களத்திலே நிற்கிறார்கள். என்னை தலைவராக ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை விட புரட்சியாளர் அம்பேத்கரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள் தான் என்னோடு நிற்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை அதிகாரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பேசக்கூடிய வலிமை உள்ளவர்கள் விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான். அதனால் தான் நான் சொல்லுவதுண்டு, எங்க களம் வேறு, உங்கள் களம் வேறு. எங்களோடு நீங்கள் போட்டி போட முடியாது. ஏனென்றால் நான் உங்களுக்கு போட்டியாக இல்லை, போட்டிக்கு நான் வந்ததும் இல்லை. உங்களோடு நாங்கள் போட்டிக்கு வந்ததே இல்லையே, உங்களால எங்களோட போட்டி போடவும் முடியாதே. தோழர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் வருகிறது. இந்த தேர்தலை ஒட்டி நம்முடைய கொள்கை பகைவர்களுடைய செயல் திட்டம் என்னவென்றால், திமுக தலைமையிலான கூட்டணியை சிதறடித்து திமுக கூட்டணியை வெற்றி பெற விடாமல் தடுக்க வேண்டும் என்பதுதான். எடப்பாடி அவர்களின் கனவு அதுதான். புதிதாக கட்சி தொடங்கியிருக்கிற நடிகர் விஜய் அவர்களின் திட்டமும் அதுதான். இந்த இரண்டு பேரும் எதை நினைக்கிறார்களோ அதுதான் பிஜேபியின் கனவு திட்டமே. அப்படின்னா மூணு பேர் ஒன்னாயிடுறாங்களா? ஒரே சிந்தனை, ஒரே செயல் திட்டம். யார் யார் இருக்காங்க பாருங்க. அதிமுக திமுக கூட்டணிக்கு எதிரான ஒரு அரசியல் கட்சி, பாஜக திமுக கூட்டணிக்கு எதிரான ஒரு அரசியல் கட்சி, விஜய் திமுக கூட்டணிக்கு எதிரான ஒரு அரசியல் கட்சி.
இவை அல்லாமல் சில கட்சிகள் இவர்கள் திமுக கூட்டணியை கடுமையாக விமர்சிப்பார்கள், நம்மையும் சேர்த்து சீண்டுவார்கள். நாம் திமுக கூட்டணியை விட்டு வெளியே வந்தோமானால் ஒரு பையன் நம்மளை சீண்ட மாட்டான், பேச மாட்டான், ஒரு ஆள் கூட பேச மாட்டான். சில பேர் நல்ல ஆள்னு சொன்னாலும் சொல்லுவான், thirumavalavan இப்பதான் நல்ல முடிவு எடுத்திருக்கிறாரு, வெரி குட், சபாஷ். எவனாவது ஏதாவது உளறிக்கொண்டிருக்கட்டும், அதை பொருட்படுத்தவே வேண்டாம், என்ன வேணாலும் சொல்லட்டும், அது ஒன்றும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தப் போவதில்லை. ஏனென்றால் அது உண்மை இல்லை, அதனால் அது பாதிப்பை ஏற்படுத்தாது. வண்டிக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு அடிங்க அடிங்கன்னு திருமாவளவன் தான் சொன்னாரு, கொல்லுங்க கொல்லுங்கன்னு திருமாவளவன் தான் சொன்னாரு, இது உண்மை இல்லை, அதனால் இது எடுபடாது. திட்டமிட்ட பொய், அதனால் அது எடுபடாது. சும்மா அவனுங்களே ஒரு வீடியோ போட்டு அவனுங்களே பார்த்துட்டு இத்தனை ஷேர் போயிருக்குது, வைரலாக போயிட்டுன்னு அவனுக்குள்ளே சர்க்குலேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நாம் அதை பொருட்படுத்த தேவையில்லை. நம்முடைய பயணம் நீண்ட பயணம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.